டிரம்பால் பதறிய உலக நாடுகள், அந்த டிரம்பையே கதறவிட்ட சீனா, நடுவில் புட்டின் வேற, எல்லாமே முக்கியம். எப்போதும் சர்வதேச நிகழ்வுகள்தான் இந்தியாவின் போக்கையும் ஓரளவுக்கு தீர்மானிக்கிறது. அதன்படி இந்த ஆண்டு உலக அளவில் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்ட 6 முக்கியமான விஷயங்கள் குறித்து நாம் பார்க்கலாம். இவை சர்வதேச அளவில் மட்டுமின்றி இந்தியாவில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியது என்பதே உண்மை. சர்வதேச நிகழ்வுகள் என்பது பட்டாம்பூச்சி விளைவைப் போல சர்வதேச அளவில் எதிரொலிக்கும். அதன்படி இந்த ஆண்டு உலகளவில் நடந்த 6 முக்கியமான விஷயங்கள் குறித்து நாம் பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் கடந்த ஆண்டு இறுதியில் நடந்தாலும் ட்ரம்ப் இந்த ஆண்டு தொடக்கத்தில்தான் அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்றார். ஜனவரி 2025 அவர் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவின் உள்நாட்டு மற்றும் வெளியுறவு கொள்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டன. முதலில் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் கைதிகளைப் போல வெளியேற்றப்பட்டனர். அதோடு நிற்கவில்லை. அடுத்து சட்டப்பூர்வமாக குடியேறியவர்கள் மீதும் கெடுபிடிகள் ஆரம்பமானது. சிறு தவறு செய்தாலே நாடு கடத்தும் முறையை ட்ரம்ப் கொண்டு வந்தார். இதற்கெல்லாம் ட்ரம்ப் தரப்பு சொல்லும் ஒரே விளக்கம், அமெரிக்க விசா என்பது ஒரு சலுகைதானே தவிர உரிமை இல்லை என்பதாகும். H-1B visa கட்டண உயர்வு, விசா கோரி விண்ணப்பிப்போரின் சமூக வலைதளங்களை சரிபார்ப்பது என ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை ட்ரம்ப் கொண்டு வந்தார். சர்வதேச அளவில் நடந்த மற்றொரு முக்கிய நிகழ்வு என்றால் இந்தியா பாகிஸ்தான் மோதலை சொல்லலாம். ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த லஷ்கர் இ தொய்பாவின் கிளையான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பதிலடியாக இந்திய பாதுகாப்பு படை மே 7ஆம் தேதி அதிகாலையில் ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத உட்கட்டமைப்பு தளங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. இதை பொறுத்து கொள்ள முடியாத பாகிஸ்தான் அத்துமீறி இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயன்றது. அதற்கு இந்தியா தரமான பதிலடியை கொடுக்கவே அதை சமாளிக்க முடியாமல் வெள்ளை கொடி காட்டி சரண்டரானது பாகிஸ்தான். ரஷ்யா உக்ரைன் போரும் இந்த ஆண்டும் சர்வதேச அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த போர் ஆண்டு கணக்கில் தொடர்ந்தாலும் இந்த ஆண்டுதான் இதில் ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் இருந்தது. போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் நேரடியாக முயன்றார். இதற்காக புதினை கூட நேரில் சந்தித்து பேசினார். அதே போல உக்ரைன் தரப்பு உடனும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த போர் முடிவுக்கு வரும் என்றே பலரும் கருதினர். ட்ரம்ப் கூட இந்த போர் சீக்கிரம் முடிந்துவிடும் என்றும் அமைதி ஒப்பந்தம் இறுதியாக போகிறது என்றும் தொடர்ந்து சொல்லி வந்தார். இதற்கான அமைதி திட்டத்தையும் அமெரிக்கா வெளியிட்டது. இப்படி பல கட்ட முயற்சிகள் இருந்த போதிலும் போர் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் இடையே மோதல் வெடித்தது. இஸ்ரேல் ஹமாஸ் போரை தொடர்ந்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்திருந்தது. ஒரு கட்டத்தில் ஈரானும் இஸ்ரேலும் மாறி மாறி தாக்கிக் கொண்டன. இதனால் அந்த இரு நாடுகளுக்கும் இடையே போர் வெடிக்கும் சூழல் உருவானது. ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. இதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்தது. சுமார் 12 நாட்கள் போர் தொடர்ந்தது. அதன் பிறகு அமெரிக்கா தலையிட்ட பிறகே மோதல் முடிவுக்கு வந்தது. இந்த ஆண்டின் மற்றொரு முக்கிய விஷயம் ட்ரம்ப் வரி. ஏப்ரல் மாதம் முதலில் இறக்குமதி வரி குறித்து ட்ரம்ப் அறிவித்தார். அப்போது அமெரிக்க கடன் பத்திரங்கள் திடீரென பெரிய அளவில் விற்கப்பட்ட நிலையில் வரியை வாபஸ் பெற்றார். பிறகு ஆகஸ்ட் மாதம் மீண்டும் வரிகள் அமலுக்கு வந்தது. குறிப்பாக சீனா மீது ட்ரம்ப் அதிக வரியை விதித்தார். சீனாவும் பதிலடியாக வரி விதித்தது. இதில் இரு தரப்பு உறவுகளை மேலும் பாதித்ததுடன் உலகளாவிய விநியோக சங்கிலிகளிலும் பாதிப்பு ஏற்பட்டது. இறுதியில் ஒரு வழியாக அமெரிக்கா சீனா இடையே வரி விவகாரத்தில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதே நேரம் இந்தியா மீது 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு 3 தெற்காசிய நாடுகளில் மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள் நடந்தன. முதலில் நேபாளம். அங்கு சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து பெரிய அளவில் போராட்டம் வெடித்தது. இதனால் அங்கு ஆட்சி மாறும் சூழல் கூட ஏற்பட்டது. அதேபோல பாகிஸ்தானிலும் சிறையில் அடைக்கப்பட்ட இம்ரான்கான் உயிரிழந்து விட்டதாக தகவல் பரவிய நிலையில் அவரது உடல்நிலை குறித்து வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என போராட்டம் நடந்தது. அதேபோல வங்கதேசத்திலும் மாணவர் தலைவர் உஸ்மான் கொலையை தொடர்ந்து மீண்டும் போராட்டங்கள் வெடித்துள்ளன.